எப்பப்பா நம்ம திரும்ப பாட்டிட்டு போய் ரூபா வாங்கிட்டு வந்துருவோம்ப்பா. அம்மா பேய் பிடிச்சிச்சு, அதை ஓட்டுறதுக்கு மந்திரவாதி ஒரு லட்ச ரூபா கேட்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துருவோம் வாப்பா. பாட்டி பாட்டி, என் அம்மாவை பேய் பிடிச்சிச்சு பாட்டி, அதை ஓட்டுறதுக்கு மந்திரவாதி ஒரு லட்ச ரூபா கேட்காரு பாட்டி. என் குடு பாட்டி, என் அம்மா எனக்கு வேணும். அம் அம்மா பேய் போயிட்டு எனக்கு அம்மா மட்டும் வேணும் பாட்டி.
சரிடா சரிடா, இந்தாடா ஒரு லட்ச ரூபா இதில் இருக்குது, போ போய் உன் அம்மாவுக்குள்ள பேயை ஓட்டிட்டு வாங்க. இது என்ன பெரிய வம்பா போச்சு, மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கோம் அம்மனுக்கு. சரி சரி போங்க, போய் என்ன பார்த்துட்டு வாங்கடா.
டேய் வர்ஷித்து, இந்த ரூபாய் நம்ம வச்சுக்குவோம்டா, என் பேச்ச கேளு. உன் அம்மா சும்மாவே பேய் மாதிரி தான் இருப்பா. நம்ம ஏற்கனவே சமாளிச்சாச்சு. இதெல்லாம் பெரிய விஷயமாடா, நம்ம சமாளிச்சுக்கலாம்டா. ஒரு இருபது நாளைக்குடா.
எப்பா எப்பா வேணாம்ப்பா, நான் பாட்டி ரூபா கொடுத்துருச்சுலாப்பா, பேயை ஓட்டிட்டு அம்மா மட்டும் கூட்டு வருவோம்ப்பா. இல்லைன்னா ஒன்று செய், நான் கொஞ்ச நாள் பாட்டி வீட்டில் இருக்கேன்ப்பா. இருபது நாள் கழிச்சு வந்து கூட்டிட்டு போப்பா.
சரிடா, நீ பாட்டி வீட்டுல இருந்துக்கோடா, நான் இருபது நாள் கழிச்சு உன்னை வந்து கூட்டு போயிடுறேன்டா. ஐயா மந்திரவாதிய, நான் என் பொண்டாட்டி இப்படியே கூட்டு போய்க்கிறேன். அந்த பேய் இருந்தா இருந்துட்டு போகுது, நான் சமாளிச்சுக்கிறேன். இந்தா விஜய், வீட்டுக்கு வந்தாச்சு. நீ பாட்டு செவனேன்னு இருக்கணும். உனக்கு வேண்டிய நான் சமைச்சு போறேன், செவனேன்னு சாப்பிட்டுட்டு இரு. ஆமா, இவனுங்க எனக்கு திடீர்னு அசோசியேஷன் மீட்டிங் போடணும் போடணும் பாடா படுத்துறானுங்க. சரி, நாளைக்கு காலையில போட்டு என்னன்னு கேட்டுருவோம். ஆ சொல்லுங்கங்க. அசோசியேஷன் மீட்டிங் போடணும் போடணும்னு சொன்னீங்க, போட்டாச்சு. என்னதான் பிரச்சனை சொன்னாதானே தெரியும்.
இங்க பாருங்க ராஜு, எல்லாரும் சிறப்பா நான் ஒருத்தனே பேச கேட்டுக்கோங்க. நேற்று பாருங்க, சிக்கன் நாங்கள் செஞ்சு வச்சிருந்தா அதை காணோம். முந்தா நேற்று அந்த ஏற்று விட்ட அம்மா மட்டன் பண்ணி வச்சிருந்துருக்கு, அதை காணோம். அதே மாதிரி இவங்க வீட்டில் மீன் பொரிச்சு வச்சிருக்காங்க, காணோம். இது மாதிரி என்மே நாங்கள் என்ன செஞ்சு வச்சாலும் திடீர் திடீர்னு காணாம போயிடுது. முதல்ல அதை என்னன்னு பாருங்க நீங்க.
சரிங்க, எனக்காக ஒரு இருபது நாளைக்கு மட்டும் யாரும் எதுவும் எண்ணி சமைக்காம இருங்கங்க. அதுக்கப்புறம் நீங்க என்னாலும் சமைச்சுக்கோங்க. ஏய் இங்க வா, நீ யார் வீட்லயா போய் ஏதாவது சாப்பிட்டு வந்தியா? ஒவ்வொரு வீட்லயும் சிக்கனை பொரிச்சு வச்சோம் காணோம், மட்டனை பொரிச்சு வச்சோம் காணோம், மீனை பொரிச்சு வச்சோம் காணோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு உன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
ஆமா, நீ என்னத்த சமைச்சு போடுத? டேஸ்டே இல்ல, சப்புன்னு இருக்கு. நான் போய் சாப்பிட்ட வீட்டுல பார்த்தல, என்னன்னு சொல்றாங்க பாரு. சிக்கனை காணோம், மட்டனை காணோம், ஃபிஷ்ஷை காணோங்க. எல்லாம் பொரிச்சு வச்சிருந்தாங்க, பிரியாணி செஞ்சு வச்சிருந்தாங்க, எல்லாத்தையும் நான் போய் சாப்பிட்டு வந்துட்டேன். நீ இனிமே சரியா சமைக்கணும்னா இப்படிதான் செய்வேன். சரி, அப்படியே நீ எப்படி சாப்பிடுறதுன்னு பாக்க. நீ இருபது நாளைக்கு யாரும் என்ன சமைக்க மாட்டாங்க, இந்த நினப்புலயே இரு.
என்னங்க இது, நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போலயே. ஆமாம், எங்கே நம்ம பையனை காணோம்?
ஆ விஜய் சரியாயிட்டா? பரவாயில்லையே, அந்த பேய் ரொம்ப பஞ்சுவாலிட்டியா இருக்கு போலயே. இருபது நாள் கரெக்டா போயிடுச்சே. இந்த நம்ம பையன் இங்கதான் இருக்கான், இரு கூட்டிட்டு வரேன்.